ஏண்டா ம் என் பெரியவனை ஒன்று நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், என்னமோ உக்காந்துக்கிட்டு ஒய்யாரமாக கேட்டுக்கிட்டு இருக்கிறான் பாரு. இவன் தான் வீட்டுக்கு பெரியவனை பார்த்தா ம் என்னமோ சின்ன பிள்ளை மாரி இந்த தண்ணிக்குள்ளே காலை விட்டுக்கிட்டு விளையாடிக்கிட்டு கிடக்குறான் கிறுக்கு பையன். ம் ஏண்டா ஏஞ்சி போய் கேடுறா அவன் மச்சானா? ம் தங்கச்சியை கட்டி கொடுத்தோம் அதோடு சரியாக போச்சு நினச்சிட்டிங்களாடா எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. ம் அவ நியாயம் தானே கேட்குறான். அதுக்கு போய் ம் மாப்பிள்ளை மனசுக்குள்ளே எத்தனை வருஷமாக வஞ்சனம் இருந்துச்சோ அத்தனையும் சொல்லிவிட்டாரு. ம் இதுக்கப்புறமும் நம்ம எப்படா நம்ம பொண்ணு அவர் கூட சேர்த்து அனுப்பி வச்சு வாழ வைக்கிறது? ம் என்னமோ உக்காந்துக்கிட்டு விளையாட காட்டிக்கிட்டு இருக்கிறான். ம் கிறுக்கு பையன் கொஞ்சம் கூட ம் ஒரு பெரிய புட்டியே இல்லை, சின்ன புட்டித்தனமாக இருக்கிறானே. ம் இத்தனை நேரம் சுப்பு பயலாக இருந்தால் இத்தனை நேரம் அங்கே நடக்கிறதே வேற. எத்தனை வாட்டி உனக்கு நான் இதையே சொல்லுவேன். ம் போய் கேளுடா, ஏண்டா கேளுடா.
அம்மா ஏமா எல்லாத்துக்கும் ஏன் அழுவுறீங்க? நம்ம வீட்டு பொண்ணுங்க என்ன ஒழுங்காவா இருக்குது? அங்க அங்கேயும் கல்யாணம் கொடுத்த பண்ணி கொடுத்த இடத்துல என்னென்ன பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னு நமக்கு தெரியாதையா போகுது. எப்ப பாரு அவளுக்கு சப்போர்ட் பண்ணி இவளுக்கு சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. அவர் புருஷன் சொல்றதும் கரெக்டு தான். அவர் என்ன அனுபவிச்சிருக்கிறாரு சொல்றாரு, இதுல என்ன இருக்குது? ஸோ நான் மட்டும் என் பொண்டாட்டி ஒன்றும் சொல்லாத இருக்கிறானா, இல்லை சுப்பு அவன் பொண்டாட்டி ஒன்றும் சொல்லாத இருக்கிறானா, மனோ மனோ போ புருஷன் ஏதோ ஒன்றும் சொல்லாத இருக்கிறானா? எல்லாம் அவங்க உங்க வீட்லயும் பிரச்சனை இருக்குமா? ம் ஏதோ அவர் சொல்லிவிட்டாருன்னு என்னமோ அவரை போய் கேட்க சொல்ற. இத்தனை நாள் நம்ம பொண்ணு எவ்வளவு சேட்டை பண்ணிருக்கும்னு பாருங்க. அதை விட்டுப்புட்டு என்னைய வந்து திட்டிட்டு கிடக்குறீங்க. நான் என்னதான் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எல்லாத்துக்கும் இவன் பெரியவன் பெரியவன் இவன் எல்லாம் பாத்துக்குவான் போவான், என்னென்னதான் சொல்லுவீங்கன்னு தெரியல. நானும் எல்லாத்துக்கும் ஊமை மாதிரியே இருந்து பாக்குறேன். அப்பவும் என்னை இழுக்காம இருக்கவே மாட்டேங்கிறியாமா. என்னம்மா நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? செவுனோன்னு இருங்க. மாலினி பண்ற சேட்டெல்லாம் கொஞ்சம் நெஞ்ச சேட்டையே கிடையாது. என் பொண்டாட்டியே எல்லாத்தையும் கவனிச்சு தான் சொல்லியிருக்கிறா. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். வந்ததுல இருந்து யார் யார் பிரச்சனை பண்றது, யார் யார் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கிறதுன்னு என்னன்னா நினைச்சுக்கிட்டு இருக்கு. எல்லாமே எல்லாத்தையும் தூக்கி என் தலை மேல போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அவ அவ எதுவும் பண்ணாலும்னா அவ புருஷன்கிட்ட சொல்லுங்க. என்னமோ மாலினி பண்ண தப்ப வந்து இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க பாப்போம். ஃபர்ஸ்ட் என்ன பிரச்சனைன்றதை கேளுங்க. கேட்காம கொள்ளாம எடுத்தோம் கௌதம்னு வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையே மரியாதை குறைவா பேச சொல்றீங்களே என்னைய.
ஏட்டி ஏன் அவனா இப்படி பேசுகிறான்? இவனே ஒரு உமுறு கல்லியாச்சே. ம் ஒன்றும் திறக்க மாட்டான். சோறு திங்கிறதுக்கும் டீ குடிக்கிறதுக்கு இதுக்கு மட்டும் தாண்டி வாயை திறப்பான், மற்றபடி எதுக்குமே திறக்க மாட்டானா? என்னடி இம்மா பேச்சு வீச்சு வீச்சுன்னு வீச்சுறான். ஆஹா என்னம்மா எக்காக்காரிக்கு புட்டி வந்தால் சரிதான். நம்ம மவளவோ பெற்றிருக்கிற மவளோ ஒழுங்காக இருக்கணும். நம்ம போய் அந்த மாப்பிள்ளை பையனை எதையாவது சொல்லலாம். ம் ஒன்றுமே இல்லை. ம் இவ்வளோ பண்ணுற ராசாங்கம் இருக்க ராசாங்கம். ம் அந்தந்த வீட்லேயும் மாமியார் கறி இருக்கிற அளவில் இப்போ நம்ம வீட்டில் நம்ம என்ன ஆசை ஆளுமை பண்ணுறோம், அந்த மாதிரி தானே அவள் வீட்லேயும் அவள் மாமியார் இருப்பா. அவளெல்லாம் ஏறி மிதித்து துண்ணுட்டு வந்துடுறாள் போடுறக்கு. ஏன் பெத்தம்மா அவளுவ? ம் ம் இவ்வளோவுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி வர எக்காக்காரி ஒப்பாரி வைக்கிறா ஒப்பாரி. ம் என்னம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி புருஷனுக்கு சப்போர்ட் பண்ண சொன்னா இப்போ புள்ளியோளுக்கு சப்போர்ட் பண்ண சொல்கிறாள். கிறுக்கா இவ என்னன்னு தெரியல எனக்கு. ஏட்டி வாங்கட்டி போவோம், இங்கே நின்றுக்கிட்டு நமக்கு பைத்தியமே பிடிக்கும் பாட்டுக்க.
இங்க பாருமா, ம் மாலினி பெரிய பொண்ணு ரெண்டு பேரும் கேட்டுக்குங்க. இவ்வளோ அழ மோ நேரம் உட்காந்து இந்த ஓட்டலே பார்க்குற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. சரி, யார் தப்பு பண்ணீங்களோ அவங்க தப்பு பண்ணாதவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டே தான் ஆகணும். இன்னைக்கு தப்பு பண்ணவங்க யார் இருந்தா நானும் கண்டுபிடிக்கிறேன். சொல்லுங்க உங்க நியாயத்தை.
ஏப்பா பெரியவனா? ம் நான் தான்ப்பா, நான் பொதுவான ஆள் அங்கே தான் இருந்தேன். இவ்வளோ ரெண்டு பேருக்கிட்டையும் நாயிட்ட கேட்கவே கேட்காத. எல்லாம் பேசின கதையெல்லாம் ம் சொன்னதெல்லாம் அப்படியே மாற்றி சொல்லிவிடுவாளுவ. ம் நானே நடந்ததை கண்ணால் பார்த்தோம், நானே சொல்கிறேன்.
ஏக்கா என்னக்கா இந்த அம்புஜ மாமி தேவையில்லாத ஏழரை இழுத்து விடுதே, அப்புறம் நீ அடித்த கதையும் சொல்லிவிடுவோமே, என்னக்கா பண்ணுறது? இது இது ஒரு வாரமாக உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்குன்னு நம்ம நினச்சோம். ம் என்னத்தை பண்ணுறதுன்னு தெரியலையே. எக்கா கையும் கலவுமா இன்னைக்கு மாட்டினோம்க்கா.
என்ன மாப்பிள்ள உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனேனா? நான் அப்படிதான் பேசுவேன் மாப்பிள்ள. என் தங்கச்சி சரியே இல்லை, அப்புறம் எப்படி நான் என் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணுவேன்? நீங்கள் எனக்கு என்னென்னலாம் செஞ்சுருக்கிறீங்க, உங்களை போய் நான் மறப்பனா? இருக்கு ஒரு பாட்டில் குடிச்சதுக்கு இம்மா விசுவாசமா இருக்கிறானே, இவளை சேர்த்து இவ குடும்பமும் அரை மண்டல போல இருக்கு. ம் இருக்கட்டும், நல்ல வேலை நம்ம பக்கம் பேசினானே. ம் இல்லைனா இன்னைக்கு என்ன ஆகுறது நம்ம நிலைமை. நம்ம சொந்தக்காரங்களும் இல்லை, எங்கள் அம்மா கூட இல்லை கூட வந்து நின்றுக்கிட்டு பேசுறதுக்கு. நல்ல வேலை நம்ம தப்பிச்சோம். ஏட்டி அஞ்சம்மா, என்னட்டி இங்க நின்றுக்கிட்டு இப்படி முறைச்சிக்கிட்டு இருக்கிற கெட்டா மாடு முறைக்கிற மாதிரி? அங்க உன் அக்காலும் உன் தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இந்த ஹோட்டலையே நாலு துண்டா ஆக்கிடுவாங்க போட்டிருக்க. அப்படி அதான் அரங்கமே கதறுது. நீ என்னன்னா இங்க முறைச்சிக்கிட்டோ என்னத்துக்கு இப்படி நிக்கிற ஒதுங்கி ஒதுங்கி? ஒரு கூட பிறந்த அக்காளுக்கு போய் சப்போர்ட் பண்ணி பேசாத என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ? நீங்க
இங்கே பாருங்க, வந்தோமா பொண்டாட்டி விட்டு காசுல ஓசியிலே சுற்றி பார்த்தோமா, புள்ளியோட பார்த்தோமா, சாப்பிட்டோமா, கொண்டோமா, என்ன வாங்கணுமான்னு போய்கிட்டே இருக்கணும். ஏன் கதையிலலாம் தலையிட்டு அக்கா கிட்ட பேசினான்னா தங்கச்சி கிட்ட பேசினான்னா உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி தானே ரெண்டு பேரும் அழுகுறாங்களே, பாவமா இல்லையா மனசாட்சி இல்லையான்லாம் கேட்குறவள வச்சுக்காதீங்க. அப்படி ஏதாவது பேசுனீங்கன்னா நடக்கிறதே வேற சொல்லிவிட்டாங்க. ம் என்னமோ ம் இவ்வளோ ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல சிரிக்குவ மாதிரி உக்காந்துக்கிட்டு இந்த இந்த ஹோட்டலையே அரங்க வைக்கிறாள் அதங்க. ம் சரியில்லாத சிரிக்கிங்க ரெண்டு பேரும். இவ்வளோ கூட சேர்ந்ததுக்கு என் புத்தியை நான் செருப்பாலே தான் அடிச்சுக்கணும். ம் என்ன நான் பண்ணிக்கிட்டு இருந்தாலுங்க தெரியுமா? என்னைய கூப்பிட்டு வச்சு என்ன நான் மிரட்ட ம் போய் அவங்க அண்ணி அண்ணின்னு அண்ணி பின்னாடி சுற்றிக்கிட்டு அவளுக்கு எல்லா வேலையும் செய்யறியா கொள்றியா, இனிமேல் நீ இந்த பக்கம் வா, உனக்கு என்ன என்ன பண்ணுற பாரு, ஏது பண்ணுற பாரு, ம் நீ இது பண்ணுற அது பண்ணுற நான் மாமாட்ட சொல்கிறேன்னு என்ன பிளாக் மெயில் பண்ணாலுங்க இவளுக்கு ரெண்டு பேரும். ஆனால் எங்கள் அண்ணன் பொண்டாட்டி என்னை கூப்பிட்டு வாமா சாப்பிடுமா, பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுமா, இங்கே இது இருக்குது பாரு நகை இருக்குது, இதை எடுத்தெல்லாம் மாட்டிக்க, நீ எங்கள் கூட வா போவோம், அது வாங்கிக்க புடவை வாங்கிக்க, ம் என்ன உனக்கு பிரச்சனை என்கிட்ட சொல்லு, நான் எல்லாத்தையும் சரி பண்ணி வைக்கிறேன்றவங்க கெட்டவங்களா? ம் இவ்வளவு நல்லவளுவளா? ம் இவ்வளோ பேச்ச நான் கேட்கணும். நல்லா என்ன பண்ணுறாலோ பண்ணட்டும், நல்லா அடி வாங்கணுன்ற எங்கள் அன்னிக்காரி நானும் நாலு அடி சேர்த்து போட்டிருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பேன் நான்.
அடச்ச எட்டி ஒரு ரெண்டு மிரட்டல் மிரட்டினதுக்கு ஒரு கூட பிறந்த அக்கா தங்கச்சி எல்லாம் இப்படிதான் பேசுவாங்க, சண்டை வாங்கிப்பாங்க, கூடிக்குவாங்க. இதுக்கு என்னமோ ஒரே ஐடியா உங்க அண்ணி பச்சி போய் சேர்ந்துக்கிட்டு உங்க அண்ணி பக்கம் போய் நின்றுக்கிட்டு பேசுறியே. ம் இதெல்லாம் நல்லா இருக்காச்சி. நான் அந்த பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், இருந்தாலும் உன் அக்கா தங்கச்சி கூட கடைசி வரைக்கும் நீ ஒத்துமையா இருக்கிறதாண்டி நல்லது. என்னடி இப்படி மாறிட்ட ஒரே நைட்டுல?
இந்த ஆறுங்க, ம் நான் ஒன்றும் ஒரே நைட்டெல்லாம் மாறல தெரியுதா? சரியான ஆள், ம் சரியான ஆளுங்களா இருந்துக்கிட்டு இன்ன வரைக்கும் என்ன ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்காளுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து சொல்லாத வார்த்தையெல்லாம் சொல்லி கொடுத்து என்ன உசுப்பேத்தி வச்சு எம்மா பிரச்சனையை பண்ணாலுங்க தெரியுமா இவளுக? இவளுகளை பற்றி நீங்கள் பேசுறீங்க பேச்சு.
என்னமோ வா விருப்பமா. நாளைக்கு நம்ம ரெண்டு பொண்ணு வச்சிருக்கிறோம்.
உன் அக்காலும் தங்கச்சியும் ஆளுக்கு இருபது இருபது பவுன் போட்டா கூட நம்மளுக்கு எல்லாரும் சேர்ந்து செஞ்சாங்கனாலும் நமக்கு கடமை தீர்ந்தது. என்னமோ முறைச்சிக்கிட்டு நிற்கிற அக்கா தங்கச்சிக்கிட்ட. அப்புறம் இனிமே அவ்வளோ பக்கத்துல இருந்து உனக்கு ஒரு பைசா கூட வராது, ஒரு நகை நட்டு கூட வராது பார்த்துக்க. ரெண்டு பேருக்கும் ஆம்பளை புள்ளி தான் இருக்குது. நாளைக்கு நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அந்த பசங்க தான் வந்து நமக்கு செய்யணும், நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நம்மளும் தான் அங்கே போய் செய்யணும். ம் அது மாரி இல்லாம என்னடி பிரிச்சு பிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிற பைத்தியக்காரி, உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு பொழைக்க முடியாது போடுறக்க. இவளை வச்சுக்கிட்டு நான் என்னென்னமோ திட்டம் போட்டேன், ஒண்ணு கூட வேலைக்கு ஆகாது போடுறக்க. இவ என்ன பிரிஞ்சுக்கிட்டா அக்கா தங்கச்சியா அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு கடைச்சி விட்டால. ம் இவளை நம்பி நம்ம பொண்ணுகளோட கல்யாணத்தை வரைக்கும் நான் திட்டம் போட்டு வச்சிருந்தேன். ம் ஆறு பேர்கிட்டையும் சேர்த்து நம்மளும் ஒரு இருபது பவுன் சேர்த்து வச்சேன்னா அந்த அஞ்சு பேர்கிட்டையும் ஒரு ஆளுக்கு இருபது இருபது பவுன் போட்டாலும் எப்படி பார்த்தாலும் நூற்றி இருபது பவுன் வரும். ஒரு ஒரு பொண்ணுக்கும் அறுபது அறுபது பவுன் போட்டால் கூட நம்ம கதை த சூப்பராக போகுமேன்னு நான் நினச்சா இவன் என்ன மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இவளை எப்படியாவது மாற்றணும் பாரு.
பாருங்க, ம் மனசுல பேசுறேன்னு வாயை விட்டு பேசிட்டு இருக்கீங்களா? எல்லாம் நான் காதுல வாங்கிருச்சு. ஏன் அப்பா ஆத்தா அக்கா தம்பியில வச்சு தான் நீ உன் புள்ளியோட கட்டி கொடுக்கணுமோ? ம் வேலை வெட்டிக்கெல்லாம் போகிறது கிடையாது. என்னமோ எப்போ பாரு என் வீட்டில் என்ன செய்வாங்க, என்ன ஃபங்க்ஷன் வைக்கலாம், என்னத்தை வாங்கி நம்ம சொருவிக்கலாம், ம் எல்லாமும் இதே நினப்பு தான். ம் எங்கே பாரு இந்த மொய் விருந்து, காது குத்தி, ம் மட்டை விருந்து, அப்புறம் பிறந்த நாள், பொங்கல் சீரு, இதெல்லாம் வச்சு வச்சு எத்தனை வருஷத்துக்கு எல்லாரையும் சாவடிக்க போறீங்க? சாவடிக்க. ம் இத்தனையும் வச்சு வச்சு இத்தனை வயசு ஆகுது, ஏழு கழுத வயசு ஆகுது, இத்தனையும் வச்சு வச்சு பொண்ணுகளுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கட்டு கொடுக்கறதுக்கு எதுக்கு நீ புள்ள பெத்த? ம் சொல்லு பார்ப்போம். ம் என்னம்மா நம்ம புள்ள பெற்றதுக்கு ஊரார் வந்து செய்வாங்களே, சம்பாதிக்க துப்பு கிடையாது. என்ன மாதிரி இப்போ திட்டத்தை பாரு, திட்டத்தை இங்கே பாருங்க. வர வர எனக்கு நீங்கள் வேதனையை தான் ஏற்படுத்துறீங்க. ஒழுங்கா உங்களை நான் பாருங்க கிட்டுட்டு வந்ததே தப்பாக போச்சு. நாலு நாள் வந்து இருக்கிறதுக்கு நாலு நாள் சம்பளம் எப்படி பார்த்தாலும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா போயிருக்கும். உங்களை இட்டுட்டு வந்ததுக்கு எனக்கு தான் பாடு. ஏட்டி நம்ம இம்மா நேரம் உக்காந்துக்கிட்டு கதறிக்கிட்டு அழுதுகிட்டு கிடக்குறோமே. ம் ஒக்காக்காரி எட்டி ஒரு வார்த்தை கேட்டாலாட்டி ம் நூறே இருந்தாலும் நம்ம என்னதான் மிரட்டினாலும் சரி, என்னதான் அடித்தாலும் சரி, ம் நம்ம கூட பிறந்த ஒரு அக்கா தங்கச்சியாச்சே, நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது, அவ ஏதாவது ஒரு வார்த்தை வந்து கேட்டாளா சொல்லு பார்ப்போம். மனுஷன் கஷ்டமாக இருக்கட்டி. ம் ஏட்டி என்ன இருந்தாலும் இருக்கட்டும், இன்னைக்கு இவ்வளோ போட்டு எப்படியாவது குமுறுறது குமுறுதாண்டி எனக்கு அம்மா ஆட்டம் வருது பார்த்துக்க. ம் ஏட்டி ஒரு வார்த்தை கேட்டானாடி. ம் இவெல்லாம் கூட பிறந்த தங்கச்சி, என் கூட பிறந்த தங்கச்சி, இவளுக்கு நாளைக்கு ஒரு விசேஷம்னா நம்ம வாரி கொண்டு போய் செய்யணும் பார்த்துக்க. ஏட்டி நான் இவளுக்கு இனிமேல் பேசவும் மாட்டேன், இனிமேல் இவகிட்ட வச்சுக்கவும் மாட்டேன்டி. ம் இவள்கிட்ட செஞ்சது வாங்கினதெல்லாம் போதும். பாரு, ம் நானாக தான் சிந்தனையில் ஓடிக்கிட்டு இருக்குது இப்போ எனக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த அஞ்சம்மாவுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் பாருக்கா. நீ என்னவோ பார்க்காம போற, எம்மோ திமுறா அண்ணி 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 பேண்டே சுத்துறாள. ம் நாளைக்கு அவள் அண்ணி தான் வந்து எல்லாமும் செஞ்சிருவாளோ? ம் கூட பிறந்த அக்கா தங்கச்சியை விட வீட்டுக்கு வாழ வந்த அண்ணி ரொம்ப முக்கியமாக போயிடுச்சு அவளுக்கு.
நானும் எவ்வளோ நேரமா கேட்டுட்டு இருக்கிறேன். என்னமோ என்னமோ கதை பேசிக்கிட்டே இருக்கிறீங்களா ஆளுக்கு ஆளு மாத்தி மாத்தி. இப்போ என்ன சொல்ல போறீங்களா? நாங்கள் எந்திரிச்சு கிளம்பட்டா? எங்களெல்லாம் வேலையே இல்லாத ஆளுன்னு நினச்சிக்கிட்டீங்களா? எங்கெல்லாம் வேலை வெட்டி கிடையாதா? இங்க பாரு மாலினி, பெரிய பொண்ணு, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்குங்க. ஏமா வாங்க எல்லாம் கிளம்பி போவோம். அவ்வளவுதான் முட்டாள் கணக்கில் அழுதுட்டு இருக்கிறாளுன்னா நீங்களும் என்ன கூப்பிட்டு வச்சுட்டு விளையாட்டு காட்டிட்டு இருக்கீங்களா?
இவன் ஒருத்தவன் பேதியில போவன். ம் இவன் என்னமோ நாயம் கேட்கறான், நம்ம நாயத்தை இவங்ககிட்ட சொல்லணுமாமா? ம் அவன் அடித்த கதையை சொல்ல சொல்றான். ம் பைத்தியக்காரன் இவன்லாம் கூட போகிற அந்த தொல்லைக்கு பெரிய இம்சையா இருக்குது. என் புருஷங்காரன் என்னை எப்படியெல்லாம் கழுவி ஊத்துறான் தான் சமயம்ட்டு என்னை இப்படியே கழட்டி விட்டுட்டு போகலான்னு பார்த்தாக்கா ம் அதை போய் இவன் சப்போர்ட்டுக்கு கேட்கறானா பாருக்கா. இவெல்லாம் கூட பிறந்த அண்ணனாமா அண்ணன். ம் நல்லா வருது வாயில் அசிங்கமாக எனக்கு. ம் என்னம்மா எனக்கு கட்டினதுலேருந்து என் புருஷனுக்கு என்ன பிடிக்கவே இல்லையா, அதுவே எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ம் நான் வந்ததுலேருந்து அவரோட நிம்மதி போச்சுன்னு சொல்கிறாரு, எல்லா கதையும் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நீங்கள் எல்லா காதில் வாங்கிட்டு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா? ம் இப்போ இந்த அன்னிக்காரி அடிச்சது கூட எனக்கு பிரச்சனை இல்லைக்கா. ம் என் புருஷன் பண்ணது தான் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. பேசுனதெல்லாம் தாங்கவே முடியல பார்த்துக்க. அட்டியா நீ என்னட்டி ம் நினச்சி நினச்சி ஒரு ஒரு கதையாக பார்த்து பார்த்து அழுதுகிட்டு இருக்கிற. நீ என்னமோ நம்ம தம்பி பொண்டாட்டி தான் இழுத்து போட்டு ஒத்த ஒத்தனை உதைக்க போறா, இதை நியாயம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிவிட்டு நானும் ஒரு ஒரு இதில் உட்காந்துக்கிட்டு உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்தா திடீர்னு உன் புருஷன்கிட்ட பாயிர. நீ என்ன பச்சை தேடி நீனு இவளுக்கு எதை போட்டு உத உதன உதைக்கலாம் தீ நல்ல தண்டனை வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தாக்கா நீ என்னமோ உன் புருஷன்கிட்ட பார்த்து ஆயிர. இவளுக்கிட்டலாம் சப்போர்ட் பண்ணுறதுக்கே வரக்கூடாது போல இருக்கு. ம் ஆமாம் ம் ம் நீ என்னமோ எப்போ பாரு அந்த பொம்பளை மேலேயே கருவம் கட்டிக்கிட்டு நீ சண்டை வாங்குறதுக்கு என்ன யூஸ் பண்ணிக்கிறியாக்கா? ம் என் புருஷங்காரன் என்ன வார்த்தை சொன்னாரு, நான் அதை நினச்சி வேதனைப்பட்டு கிடக்கிறேன். என்னமோ அண்ணியை இழுத்து போட்டு சண்டை வாங்க சண்டை வாங்கன்னு கேட்டுக்கிட்டு கிடக்குறேன். ம் அவ தான் அடிச்சானு உனக்கு தெரியும், நீ நான் பார்த்துக்கிட்டு இருந்த. ம் அதை அது கூட வலிக்கல. என் புருஷன் கேள்வி கேட்கறான் நான் வலிக்குதுன்றா. நீ என்னமோ அவளுக்கு அவளையே சப அண்டைக்கு இழுத்து பேசி கொல்லுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறியா? இப்போ உன் கதைக்கு தான் என்ன சேர்த்துக்கிட்டு இருக்கிற இருக்கு. நீ சும்மா எனக்கு ஆத்திரம் வரதுக்கு அதை கூட அப்புறம் பார்த்துக்கோ. ஆனால் அவன் மேலே எனக்கு பாசம் கிடையாது ஒன்று கிடையாது போட்டு உம்மா அடி அடிக்கிற. அவளுக்கு எப்படி நான் சப்போர்ட், அவளை எப்படி நான் கேள்வி கேட்காம அடிக்காம போகிறேன்? இப்போ என் புருஷன் என்ன கதை பேசிக்கிட்டு இருக்கிறாரு, நீ அதை காதில் வாங்க மாட்டேங்கிற, அதுக்கு ஒரு வார்த்தை சப்போர்ட் பண்ணி பேச மாட்டேங்கிற. என்னம்மா உன் தம்பி பொண்டாட்டி இழுத்து போட்டு அடிக்கிற முடிவுல நீ என்ன யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறியாக்கா? இங்க பாருட்டி, யாரை நீ இப்படி பேசுற? ம் என்னம்மா இவ பிரச்சனைக்கு நம்ம தலையிட்டு பேசினா என்னம்மா அவளுக்கு எனக்கும் பெரிய வாக்கிய வரப்பு தகரு மாதிரி அவ அவ அவளை வந்து நான் கருவம் கட்டிக்கிட்டு அவளை எப்படியாவது அடிக்கணும் திட்டணும் சண்டை போடணுன்ற மாதிரி எல்லாரும் எதற்கையும் சண்டை வாங்குற மாதிரி பேசிட்டு கேட்டி நீனு. ம் எல்லாரும் என்ன நினைப்பாங்க? இந்த ஆறு காலை அவங்க என்னென்ன சண்டை வாங்கிட்டு கிடக்குற அளவு ம் எல்லாருக்கிட்டையும் என்னமோ பெரிய வீர சூரி மாரி ம் எனக்கு நாயை வாங்கி கொடுங்க நாயை வாங்கி கொடுங்கன்னுட்டு ரெண்டு மாடுகளும் இப்போ சண்டை போட்டுக்கிற அளவுல இது நல்லா இருக்குது. சி இது ஒரு சண்டைன்னு நம்மளை வந்து கூப்பிட்டுக்கிற அளவு நியாயம் கேட்கறதுக்கு. என்ன நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கிறேன் நீ என்னைய. ம் உனக்கு இவ்வளோதான் மரியாதைனால மண்டையில கொட்டணும் உன்னைய. ம் நல்லா கொஞ்சம் கூட அறிவு இல்லாத பேசிட்டு இருக்கிற நீனு. ம் உன் கூட சேர்ந்தா இப்படி தான் எனக்கும் எல்லா கெட்ட பேரும் வரும் இருக்கு. என் புருஷங்காரன் என்னை விட்டு பிரிஞ்சு போற மாதிரி பேசிட்டு இருக்கான். என்னமா அவகிட்ட சண்டை வாங்க சண்டை வாங்கன்னு சொல்லி சொல்லி என்னை சாவடிக்கிற. அட்டியே என்ன ஏன் அடிக்கிறியா டீ? இந்த வரண்டி இருட்டி. ம் தங்கச்சி ஆச்சே தங்கச்சி ஆச்சேன்னு உண்மை நேரம் உக்காந்துக்கிட்டு அழுவுறதுக்கு கம்பெனி கொடுத்துக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தா அப்பதான் பெரிய பிரச்சனை ஆகும், எல்லாம் பார்ப்பாங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா என்னையவே அடிக்கிறா இவ திமிர் கொண்டவ. இரு இரு இவர் வெயிட்டுக்கு பெரியவன் கூட பார்க்காம கையை உங்குறாளா? ம் இருட்டி உன்னை வச்சுக்கிறேன் இருட்டி. நல்லவன் நல்லவன் நினைச்சேன் பாரு, எல்லாம் என் புத்திய செருப்பால் அடிச்சுக்கணும். எம்மா திமிரு கொண்டு போய் என்னைய பேசிக்கிட்டு இருக்கிறேன் நீனு. எக்கா என்னமோ சண்டை நடக்க போகுதுன்னு நினைச்சிக்கிட்டு இருந்தா என்ன கவுளுக்குள்ளே சண்டை வாங்கிக்கிறாளுல. எக்கா அங்க பாருக்க என்ன சந்தோஷமான தருணத்தை. ஐயோ இதை பார்க்க சொல்லி இல்லையே சொல்லி வர மயக்க அடிச்சு கிடக்குறாள். எக்கா நீ அக்கா பண்ணிட்டு கிடக்குறா அங்க பாருக்கா, தானா ஆட்டோமேட்டிக்கா அங்கேயே சண்டை நடக்குதே. எட்டி என்ன சொல்லல, இவ்வளவு சரியான ஆள்வடி இவ்வளவா? எப்படி அவளுக்குள்ளேயே சண்டை வாங்கிக்கிறாளுவ பாரு. ஐயோ கடவுளே கடவுளே, என்னத்த சொல்றது? இது மாதிரி யாரும் பார்த்துருப்பீங்களா? இப்ப தெரியுது அவங்க எல்லாருக்கும் யாரு சண்டை வாங்கியிருப்பாங்கன்னு.
என்னங்க அங்கே பாருங்க, இவ்வளோ நல்ல வழி இப்போதான் நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. பார்த்தீங்களா? நல்ல கதையை பார்த்துக்குங்க, எப்படி சண்டை வாங்கிக்கிறாளுன்னு. இவளுக்கு இதே வேலை தான். எப்போ பாரு யார் கூடயும் ஒருத்தோட ஒருத்தி உண்மையாகவும் இருக்க மாட்டாளுவோ, சண்டை வாங்காமல் ஒத்துமையாகவும் இருக்க மாட்டாளுவோ. முதல்ல என்ன சண்டை பிடிச்சி விட்டாளுவோ, இப்போ இவ இவ்வளோ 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 கொத்திக்கிறாளுவோ, கொத்திக்கிட்டு கொத்திக்கிட்டு.
சீ, தலை எழுத்து. நீங்க ரெண்டு பேரும் ஒரு சென்மம்னு உங்களுக்கு சப்போர்ட் பேச வந்தா ரெண்டு பேரும் சண்டை வாங்கிட்டு கிடக்குறாளுங்க பாரு. நான் சொல்லலன்னா இவ இப்படிதான், இவ என் வீட்டுக்காரி. ம், எப்ப பாரு இப்படியே தான் நல்லா பேசிக்கிட்டே இருப்பா. நல்ல பாம்பு கணக்கா கொத்திட்டு போயிடுவா பட்டுன்னு.
ஏட்டி உனக்கு எம்மா திமிரு இருந்தா ஏன் கண்ணத்துல கையை வைக்கிற? எத்தனை வயசு கூட பார்க்காத நல்லா வாங்கு. அடங்குறியா அடங் அடங்குறியா அடங்குறியா? இன்னும் எப்போ பாரு என்னகிட்ட வந்து பேசிட்டு கிடக்குற, உனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வந்தா என்னையவே கேடு பத்தி பேசுறியா டீ? ம், நல்லா உனக்கு திமிரு ரொம்ப அதிகமாக போச்சு பண்றக்கு. ஐயோ எம்மா எம்மா ஐயோ எம்மா அடிக்கிறாளே. இவ கூட சேர்ந்துருந்ததுக்கு எனக்கு தேவைதான். எல்லாரும் நின்னுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறீங்களா? யாராவது வந்து என்னை காப்பாத்துங்க. என் மண்டையில போட்டு இத்தனை அடி அடிக்கிறாளே. என்னங்க என்னை காப்பாத்துங்க, தெரியாம பேசிவிட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்க.
ஆமா, என்னாலதான் அடிக்க முடியல, நீ உங்க அக்கா கிட்டயாவது வாங்கு, நான் போறேன் இங்க இருந்து.
நல்லா வாங்க. என்னம்மா மச்சாங்கிட்ட சொல்ல போறான்? மச்சாங்கிட்ட ம் நான் வட்டிக்கு விட போறேன், குட்டிக்கு விட போறேன், நான் பொய் கதையெல்லாம் சொல்லி சொல்லி என்னைய பிளாக் மெயில் பண்ணி இல்லாட்டி நல்லா வாங்கிச்சு அவ கையாலேயே. என்னம்மா அவ ஒரு நல்லவனு அவகிட்ட போய் பேசிக்கிட்டு என்னைய போய் இப்படி பேசணும்ல, உனக்கு வேணும் டி.
என்னது வட்டிக்கு விடுறியா? ஏட்டிய என்னடி வட்டிக்கு விடுற?
ஐயா இந்த மனுஷங்கிட்ட மாட்டிக்கிட்டேனே, இப்போ என்னத்தை சொல்றதுன்னு தெரியலையே, சமாளிப்போம். ஆட நீங்க ஒரு ஆள் பார்த்துக்குங்க. ம், அவ அப்படி போய் சொல்லி உங்ககிட்ட சொல்லி மாட்டி வைப்பாளாங்க என்னைய. அதுக்கு தான் இப்போ நல்லா வாங்குறாள பொய் பிடிச்சவ எப்ப பாரு.
ஓஹோ அப்படியாடி, ஏன்டி இவ இப்படி இருக்கிற மாலினி?
எக்கா வலிக்குதுக்கா, உடுக்கா. ஐயோ எம்மா தெரியாம பேசிவிட்டேன், உடுக்கா. பார்க்க பார்க்க இனிக்குதடி சீனு, அதை பார்த்து பார்த்து மனசுக்குள்ள டோனு. டக்கர் டக்கா எக்கா சூப்பருக்கா சூப்பர். நம்மளை என்னென்ன பேச்சு பேசினாலுங்க ரெண்டு பேரும், அதான் நல்லா சிண்டை பிடிச்சிட்டு கிடக்கிறாளுவ. கிடக்கட்டும் கிடக்கட்டும். ம் சூப்பராக இருக்குக்கா, சூப்பராக இருக்குது. இது மாதிரி தான் போட்டு உதச்சி கிடக்கு. நமக்கு என்ன அங்கே வேலை கிடக்கு? வாக்கா போவோம். அங்கே வர அந்த கீதா நிற்கிறாக்கா, நம்ம எல்லாரும் சேர்ந்து வெளில போகலான்னு முடிவு பண்ணால் இவ்வளோ இவ்வளோ கதையை பார்க்கறதுக்கே பெரிய பழப்ப போச்சு. வாக்கா போவோம். உன் கூட சவகாசம் வச்சதுக்கு எதிரிவ எப்படி சிரிக்கிறாளோ பாரு, இவ்வளோ மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு. நல்லா வச்சிருக்கடி எனக்கு ஆப்பு, உன்னையெல்லாம் கூட வச்சுக்கிட்டு சுத்தின மாதிரி எனக்கு தேவைதான். சி எக்கா வாக்கா போவோம். இவ்வளோ ஒரு ஆள் ஒன்று இவ்வளோ என்னமோ நியாயம் பேசுகிற அளவெல்லாம் உக்காந்துக்கிட்டு கூப்பிட வந்திருக்கிற அளவு. ம் ம் சி வாங்கக்கா போவோம். அங்கே வர உன் பேத்திக்காரி என்னமோ வண்டியை வச்சுக்கிட்டு நிற்கிறான், போவோம் வாங்க. அதானே இவ்வளோ விளையாடுறதுக்கு நம்ம ஆளாட்டி. சி எக்கா நல்லது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகமா இருக்குக்கா உங்க குடும்பம். நல்ல வேலை ஊர்ல தான் சிரிப்பா சிரிக்குதுன்னு பார்த்தா வெளிநாட்டுல வந்து சிரிப்பா சிரிக்கிறாங்களே. சி இதெல்லாம் ஒரு பொழப்பு. வாக்கா போவான். இது ஒரு கதைன்னு இவ்வளோ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு.
முதல்ல நீ வா, உன்னை தோலை உரிச்சா சரிப்பட்டு வரும். என்னடி பழக்கம் பழகுறீங்க? ம், குடும்படி குடும்பம். உங்க கூட்டுல பொண்ணை எடுத்து நாங்க மூணு பேரும் சாவரம் டி. ம், ஒழுங்கான வளர்ப்பு சரியில்லை டி, உங்களுக்கு எல்லாம் வளர்ப்பு சரியில்லை.
ஏங்க முடிய விடுங்க வலிக்குது. அப்படித்தான் நல்லா போட்டு அடிங்க. என்னமோ என்ன அடிக்க வந்துட்டான். வச்சிருக்கேன் இரு கச்சேரி.
<laughs> தெரியும் எனக்கு, இதுங்க இப்படிதான் சொதப்பும்னு தெரியும். அதனாலதான் நான் ரிலாக்ஸா உட்காந்துருக்கிறேன்.